ஆடி மாதத்தில் அம்மன் கோயில்களில் திருவிழாக்கள் களை கட்டி இருக்கும். ஆடி மாதம் அம்மன் மாதம் என்று பெண்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் தமிழகத்தில் ஆடி மாதம் முழுவதும் ஒரு அம்மன் கோவிலில் நடை சாத்தப்பட்டு இருக்கும் என்பது தெரியுமா? ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியை அடுத்த எஸ். தரைக்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ உமையநாயகி அம்மன் கோயிலில் தான் ஆடி மாதம் முழுவதும் நடை சாத்தப்படுவது பல வருடங்களாக வழக்கத்தில் இருந்து வருகிறது. இந்த வருடமும் ஆடி மாத பிறப்பையொட்டி இன்றிரவு சாயல்குடி அருகே ஸ்ரீ உமையநாயகி அம்மன் கோயில் நடை சாத்தப்பட உள்ளது. இதோடு ஆடி மாதம் நிறைவடைந்த பின்னர் தான் கோயில் நடை திறக்கப்படும். இது குறித்து எஸ். தரைக்குடி கிராம மக்கள் பேசும்போது, இந்த கோயில் பல்வேறு கிராமத்தினருக்கு குலதெய்வமாக இருந்து வருகிறது. மூலவரான உமையநாயகியம்மன் மேற்கூரையின்றி திறந்த வெளியில் வீற்றுள்ளார். ஆடி மாதத்தின் முதல் நாளில் உமையநாயகி இங்கிருந்து ராமேஸ்வரம் சென்று அங்கு அக்னி தீர்த்தம் உள்ளிட்ட புனித நீர்நிலைகளில் நீராடி திரும்ப ஆவணி மாதம் முதல் நாள் கோயிலுக்கு திரும்புவதாக ஐதீகம். எனவே ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் முழுவதும் கோயில் நடை சாத்தப்பட்டு ஆவணி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதில் பல்வேறு கிராமத்தில் இருந்தும் திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் என்கின்றனர்.